Welcome to Ramesh real estate. உங்கள் ரமேஷ் பேசுகிறேங்க. ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வர மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேருங்க. இப்போ ஒரு ஏக்கர் செம்மண் பூமி பற்றி பார்க்குறேங்க. போர்வெல்லோடு இருக்குதுங்க பூமி. நல்லா வாட்டர் சோர்ஸோடு இருக்குதுங்க போரு. மொத்த ஏரியா ஒரு ஏக்கராங்க. இந்த பூமி எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா செஞ்சேரிப்புத்தூர் ஏரியாவில் இருக்குதுங்க. மெயின் ரோட்லேருந்து இந்த பூமிக்கு பார்த்தீங்கன்னா நாலு கிலோமீட்டரில் வந்துடலாமுங்க. நல்லா வாட்டர் சோர்ஸ் உள்ள ஏரியாவிலேயே பூமி இருக்குதுங்க. ஃபுல்லாகவே இந்த ஏரியாவில் பார்த்தீங்கன்னா தென்னந்தோப்பு மல்பெரி தானுங்க. மொத்த ஏரியா ஒரு ஏக்கராங்க. வடக்கு பார்த்த மாதிரி ப்ராப்பர்ட்டி வந்துடுங்க. ஒரு ஏக்கராங்க. ரோடு பேஸ் பார்த்தீங்கன்னா கட் ரோடு நூற்றி ஐம்பது அடிங்க. பூமி வாஸ்துக்காக இருக்குங்க. பிஏபி வாக்கிய தண்ணி வாயுங்க இந்த பூமிக்கு. நல்லா வில்லேஜ் ஒட்டுன மாதிரியே பூமி வந்துடுங்க. இதானுங்க போர்வெல். போர்வெல் பார்த்தீங்கன்னா வாட்டர் சோர்ஸ் நல்லா இருக்குங்க. சுற்றி வரம் பார்த்தீங்கன்னா குடியிருப்பு வீடுகள் இருக்குதுங்க. வடக்கு பார்த்த ப்ராப்பர்ட்டிங்க. இந்த பூமி மிஸ் பண்ணாதீங்க. நல்லா செம்மண் பூமிங்க. பூமி வாஸ்துக்காக ஒரே ஸ்கொயராக வந்துடுங்க. மொத்த ஏரியா ஒரு ஏக்கராங்க. இது ஒரு ஒரு ஏக்கரோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நாற்பது லட்ச ரூபா சொல்லிட்டு இருக்கிறாங்க. போர்வெல்லோடு வந்துடுங்க பூமி. இந்த பூமி பார்க்கணுன்னு என் நம்பர் கால் பண்ணிட்டு வாங்க. Nine seven five one two seven double seven eight three. நன்றி, வணக்கம்.